மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் பாஜக கணிசமான முன்னிலை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கடுமையான தோல்வியைச் சந்தித்து அதன் மாநில செல்வாக்கில் பெரிய வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. பாஜக வெற்றி காரணங்கள் தெளிவாக வெளிப்படும் நிலையில் பீகாரில் பாஜக வெற்றிக்கு பல காரணங்கள் விடுக்கப்படுகின்றன. மத்திய அரசின் நலத்திட்டங்கள், மோடி தலைமையின் வாக்கு ஈர்ப்பு, வலுவான அமைப்பு மற்றும் டிஜிட்டல் பிரசாரம் ஆகியவை பாஜக வெற்றியை பெரிதும் தூண்டியதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. பூத் லெவல் தளத்தில் செயல்படும் பாஜக அமைப்பு இளைஞர் வாக்குகள், பெண்கள் வாக்குகள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வாக்கு வங்கியை பெரிதும் விரிவுபடுத்தியுள்ளது. சமூக மற்றும் சாதி சமன்பாட்டில் நுட்பமான சாளரங்கள் திறந்து பாஜக பல்வேறு வாக்குச் சூழல்களையும் தன் பக்கமாக மாற்றிக் கொண்டது. காங்கிரஸ் வரலாற்றிலேயே கடுமையான தோல்வி. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி மாநிலத்தில் மிகவும் தாழ்வு நிலையை சந்தித்துள்ளது. பயனுள்ள களப்பணி இல்லாதது, கூட்டணி ஒருமைப்பாட்டில் குறைபாடு, தலைமை தளத்தில் ஒற்றுமை இல்லை, இளைஞர்களிடையே ஆதரவு குறைவு ஆகியவை காங்கிரசின் தோல்விக்கான முக்கிய காரணங்களாக காணப்படுகின்றன. மகாகட்பந்தனில் காங்கிரஸ் பலவீனமான இணைப்பாகவே கருதப்பட்டது. அதன் செயல்திறன் இல்லாதது கூட்டணியின் மொத்த வாக்கு பரிமாற்றத்தையும் பாதித்துள்ளது. பீகாரின் முடிவுகள் தேசிய அரசியலுக்கும் தாக்கமரசியல் வட்டாரங்கள் பீகார் தேர்தல் முடிவுகளை எதிர்கால தேசிய அரசியலுக்கான சுட்டிக்காட்டாக கருதுகின்றன. பாஜக வடஇந்தியாவில் தன் ஆதாரத்தை கைவிடாமல் தொடர்ச்சியாக வலுப்படுத்திக் கொண்டிருக்கும் போது காங்கிரஸ் தனது அமைப்பு சீரமைப்பை ஆழமாக பரிசீலிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எதிர்கால அரசியல் கணிப்பு. இந்த முடிவுகள் 2026 முதல் 29 வரை காலகட்டத்தில் நடைபெறவிருக்கும் மாநில மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். முக்கிய எதிர்க்கட்சியாக RJD தன் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளது. காங்கிரசின் எதிர்காலம் திருத்த நடவடிக்கைகளில் தான் அமையும் என கருதப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.